தங்கத்தின் விலை உயர்ந்து வருவதால் கடன் வழங்குதல் மற்றும் வசூலிப்பதில் வங்கிகளுக்கு புதிய சிக்கல்கள் எழுகின்றன. இந்த கடன்களை வாங்கியவர்களில் முப்பது சதவீதத்திற்கும் அதிகமானோர் நிர்ணயிக்கப்பட்ட ஒரு வருட காலத்திற்குள் அவற்றை திருப்பிச் செலுத்தாததால் கடனை திருப்பிச் செலுத்தாதவர்களின் பட்டியலில் சேர்கின்றனர். இந்த பிரச்சினைகளை சமாளிக்க சில வங்கிகள் கடந்த காலங்களைப் போலல்லாமல் கடன் வாங்கிய நாளிலிருந்து ஒவ்வொரு மாதமும் தங்கக் கடன்களுக்கான முழு வட்டியையும் வசூலிக்க முடிவு செய்துள்ளன. ஒவ்வொரு மாதமும் வட்டி செலுத்தப்படாவிட்டால் வாடிக்கையாளரின் சிபில் மதிப்பெண் பாதிக்கப்படும் என்றும் கடன் மதிப்பு குறையும் என்றும் வங்கிகள் வாடிக்கையாளர்களை எச்சரிக்கின்றன. நாட்டில் தங்கத்தின் விலைகள் உயர்ந்து வருவதால் அதன் மீது கடன் வாங்குபவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருகிறது. சில வங்கிகள் தனிநபர் மற்றும் பிற பிணைய கடன்களுடன் ஒப்பிடும்போது ஒன்பது சதவீதத்திற்கும் குறைவான வட்டி விகிதத்தில் தங்கக் கடன்களை வழங்குவதும் மக்களை ஈர்க்கிறது. தங்கத்தின் மதிப்பின் அடிப்படையில் எவ்வளவு கடன் வழங்க வேண்டும் என்பது குறித்து ரிசர்வ் வங்கி வழிகாட்டுதல்கள் உள்ளன. தங்கத்தை பிணையமாக அடகு வைத்த வாடிக்கையாளர்கள் இரண்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் வரை கடன் வாங்கினால் தங்கத்தின் மதிப்பில் எண்பத்தைந்து சதவீதமும், ஐந்து லட்சம் வரை கடன் இருந்தால் அது எண்பது சதவீதமும், அதற்கு மேல் இருந்தால் எழுபத்தைந்து சதவீதமும் வழங்க வேண்டும் என்ற விதிகள் உள்ளன.